வசமாக மாட்டிக்கொண்ட பிஜேபியை சேர்ந்த ஒரு மினிஸ்டர், அவருடைய வீடியோ இப்ப வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன வீடியோ, எதனால சர்ச்சை, இவ்வளோ பணமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்புற வகையில அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்புறாங்க. ஆளுங்கட்சியை கடுமையான குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. நிதி தர மாட்டேங்கிறீங்க, கல்விக்கு நிதி தர மாட்டேங்கிறீங்க, ஆனா இவ்வளோ பணம் எங்கிருந்து வந்தது? இந்த கேள்வியை சார்ந்து நம்ம முழு விவரத்தை இந்த கேள்வியை சார்ந்து விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். பிஜேபியை சேர்ந்த சமூக நீதி நலத்துறை அமைச்சர், சமூக நீதி பார்த்துக்கோங்க, சமூக நீதி நலத்துறை அமைச்சருடைய ஒரு அறையில கட்டுக்கட்டான ஒரு பணம் இருந்திருக்கு. அந்த வீடியோ இப்போ வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. எங்க நடந்திருக்கு, எப்படி நடந்துச்சுன்னு அப்படின்னு நாம பார்ப்போம். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சமூக நீதி நலத்துறை அமைச்சரான சஞ்சய் சிர்சட் இவர் வந்து ஒரு அறையில உட்காந்துட்டு இருக்கிறாருங்க. அந்த அறைக்கு பக்கத்தாலேயே ஒரு பெட்டியில வந்து பணம் இருக்கு, ரொக்க தொகை, அவ்வளோ ரொக்க தொகை இருக்கு. இவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு புகையிலை ஊதிட்டு இருக்கிறாரு. அந்த வீடியோ தான் இப்ப சமூக வலைத்தள ரொம்பவே வைரலாகி இப்போ சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு முன்னாடி தான் வருமான வரித்துறை 2019ல இருந்து 2024 இந்த இடைப்பட்ட சட்டமன்ற தேர்தலில் அவருடைய சொத்துக்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. எப்படி அதிகரிச்சிருக்கும் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எப்படி அதிகரித்துச்சு அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு அடுத்த நாள் இந்த மாதிரி பணத்தோட வச்சுட்டு அவர் புகையில புடிச்சிட்டு ஒரு அறையில உட்காந்துட்டு இருக்கிற வீடியோ இப்ப சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. பிஜேபி மினிஸ்டருக்கு எப்படி அவ்வளோ பணம் வந்தது, எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது தான் இந்த சமூகத்துல மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்குது. இதுக்கு அங்க இருக்கக்கூடிய சிவசேனா கட்சி பிரிவை சார்ந்த தலைவர் சஞ்சய் ராவத் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு, கடுமையா விமர்சனத்தை சாடிட்டு அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. என்ன தெரியுமா? தொடர்ந்து மகாராஷ்டிராவுடைய முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களுடைய பேரு கெட்டுட்டே போகுது, அதையும் அவரே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்ப இயலாமைக்கு மறுபெயர் பட்னாவிஸ் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சரை கடுமையா சாடி இருக்கிறார் சிவசேனா பிரிவை சேர்ந்த சஞ்சய் ராவத் அவர்கள். அவர் மட்டும் சாடல, அதே சிவசேனா பிரிவை சார்ந்த ஒரு முக்கிய தலைவர் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. என்ன வச்சிருக்கிறாருன்னா, இவருக்கு எப்படி அவ்வளவு பணம் வந்துச்சு, யாரு கொடுத்தா, வருமான வரித்துறை வந்து கேள்வி கேட்குது, இவருடைய சொத்துக்கள் வந்து இவ்வளவு அதிகரிச்சிருக்கு, அதுக்கு இவரோட பதிலளிக்க முடியல. ஆனா ஒரு பணப்பையோட வச்சுட்டு ஒரு அறையில எப்படி இவருக்கு இந்த பணம் வந்தது? அதுக்கு வருமான வரித்துறையும் அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களும் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ஆதித்ய தாக்கரே அவர்களும் வந்து இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார். ஆக இதை வந்து ஒட்டுமொத்தமா இப்ப சமூக வலைதளங்கத்துல ரொம்ப வைரல் ஆனதுனால அந்த அமைச்சர் என்ன சொல்றாரு தெரியுமா? அது பணம் கிடையாது, நாங்க உட்காந்துட்டு இருந்தா அது என்னுடைய ட்ரெஸ்ஸு தான், என்னுடைய உள்ளாடைகள் தான், என்னுடைய ட்ரெஸ்ஸு தான், என்னுடைய ஆடைகள் தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இது பாருங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ இப்ப சமூக வலைதளம் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதனோட கிளிப்ஸ் எல்லாம் கூட ஆட் பண்றோம். ஒரு அமைச்சர், அதுவும் சமூக நீதி நலத்துறை அமைச்சர், அவர்கிட்ட எப்படி இவ்வளோ பணம் வந்தது? அதுவும் யார் கொடுத்தாங்க? இந்த நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. யாரு? வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இது 2019ல இருந்து 2024 சட்டமன்ற தேர்தல் இடைப்பட்ட நேரத்துல தான் அவருக்கு சொத்துக்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் பதிலே அவர் இன்னும் தெரிவிக்கல. அதுக்கு அவர் தரப்புல இருந்து சொல்றது என்னன்னா, நான் கூடிய விரைவில் என்னுடைய உண்மைகள்லாம் நான் வெளியே விடுவேன் அப்படின்னு அவர் தரப்புல இருந்து சொல்றாரு. ஆனா இந்த 2019 இந்த 2024 இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் இந்த மகாராஷ்டிராவில் இப்ப அவர் சிக்கி இருக்கிறாரு, இவ்வளவு பணம் வந்தது, இதெல்லாம் நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது அதே 2019 2024 சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு, 24ல வந்து நாடாளுமன்ற தேர்தல், இந்த இடைப்பட்ட நேரத்துல சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அங்கதான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து மோசடியின் மூலமாக மோடி அரசாங்கம் வெற்றி பெற்றதுன்னு சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம பொருத்தி பார்க்கின்ற பொழுது ஒண்ணு மோசடியின் மூலமாக கிடைத்த பணமா, இல்லை எங்கிருந்து வந்தது அந்த பணம், இதெல்லாம் கேள்விக்குறியாகத்தான் இன்னைக்கும் இருக்கு. பிஜேபியோட மினிஸ்டர் இப்படி பணத்துல சிக்கி இருக்கிறது அம்பலமாக இருக்கு. இதை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் இப்ப மக்களால கோரிக்கை விடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சமூக நீதித்துறை அமைச்சர்னா சமூக நீதினா என்ன, மக்களுக்கு தேவையான நல திட்டங்களை கொடுத்து அவங்களுக்கு தேவையான சமூக நீதியில ஈடுபடுவாருன்னு பார்த்தா அவரோட வீட்டுக்கு சமூக நீதியில ஈடுபட்ட மாதிரி சொத்து குவிச்சிட்டு இருக்கிறாரு. சொத்து குவிப்பு வழக்குல தான் வருமானத்துறையை நோட்டீஸ் அனுப்பிச்சு அந்த நோட்டீஸுக்கு எந்த பதிலுமே இல்லை. இப்படி பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் அந்த அமைச்சரை பார்த்து எழுந்திருக்கிறது. தொடர்ந்து பிஜேபியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்கள் இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்ல செயல்பட்டு வர்றது ஒண்ணு ராஜினாமா செஞ்சிடறாங்க, அவங்களுக்கே பிடிக்காம ராஜினாமா செஞ்சிடறாங்க, இல்லையா பணம் வச்சு இப்படி மாட்டிக்கிறாங்க. அப்படி இல்லையா தனக்கு ஏதேனும் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்கல, அந்த அதிகாரி ஆதரவா இல்லைன்னா அவங்க ஆபீஸ்லயே போய் அடிக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பிஜேபி ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? மக்கள் பிஜேபியை நம்பி வாக்களித்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு பார்த்தா இவங்க இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு இவங்களுக்கும் நல்லது செய்து கொண்டிருக்கிறார்களே. இந்த ஆட்சியை நாம் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கலைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமா மக்களோட கோரிக்கையாக இருக்குது. சரி, இவர் வீட்டுல இவ்வளவு பணம் இருக்குதுன்னா அந்த நீதிபதி கேஸும் பார்த்திருப்பீங்க. நீதிபதி வர்மா வீட்லயும் அவ்வளோ பணம் மூட்டை மூட்டையா எரிஞ்சிருந்துச்சு. அந்த பணத்துக்கும் இன்னும் என்ன நடந்துச்சு, அவர் மேல ஆக்ஷன் எடுத்தாங்களா, இல்லை இந்த நீதிபதியை பதவியை விளக்குனாங்களா, இதெல்லாம் எதுவுமே தெரியாம இருக்கு. ஒட்டுமொத்தம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பிஜேபியோட அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு தேவையானதை மக்கள் நலனில் ஈடுபடுவார்கள் என்று பார்த்தால் தொடர்ந்து அவங்களுக்கான ஆட்சியாகவும் அவங்களுக்கான கொள்கையை பரப்புவதுமாகவும் அவங்க பணம் சம்பாதிக்கிற விதமாக தான் இந்த ஆட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள், நாங்க சொல்லல, எதிர்கட்சிகளும் அங்க ஆட்சியில ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அங்க வசிக்கக்கூடிய மக்களே இதெல்லாம் கடுமையா சாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமா மகாராஷ்டிராவிலையும் பிஜேபி இந்த மாதிரி அம்பலப்படுறாங்க. பீகார்ல பிஜேபிக்கு சொல்லவே தேவையில்லை, பிஜேபி அமைச்சர்கள்லாம் அங்க நல்ல செல்வாக்கோட இருக்கிறாங்க. ஆனா வாழக்கூடிய மக்கள் அப்படியே இருக்கிறாங்க. பீகார் நிலைமை நினைச்சு பாருங்க. போய் மெட்ராஸ் சென்ட்ரல்ல பாருங்க, அங்கிருந்து இறங்கக்கூடிய அத்தனை பேருமே ஒண்ணு பீகார்ல இருந்து வந்தவங்களா இருப்பாங்க, இல்ல பெங்காலில இருந்து வந்தவங்க. அத்தனை வட இந்தியர்கள் வந்து வட இந்தியாவில இருந்து நம்ம நாட்டுக்கு வந்து இறங்குறாங்க பொருளாதார பிரச்சனையினால. ஆனா அங்க ஆளக்கூடிய அமைச்சர்கள் வீட்டில் இவ்வளவு பணம் இருக்கு. எப்படி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம், வரி பணம், மக்கள் செலுத்தக்கூடிய வரி பணத்துல ஒண்ணு அவங்க வச்சுட்டு வேலை பார்க்கறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியா தான் இருக்கிறது. பீகார்ல எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ மக்கள் பொருளாதார வசதி கிடையாது, பாதுகாப்பு சுத்தமா கிடையாதுங்க. இப்படி பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள். இப்ப மகாராஷ்டிராவில் எந்த பிரச்சனை எழும்பி இருக்கு. அடுத்து நம்ம போலாம் உத்தரப்பிரதேஷ் போலாம். உத்தரப்பிரதேசல அங்க படு மோசம், பிஜேபியோட ஆட்சியில படு மோசம், வீடு இடிக்கிறது அது இது இதுன்னு இப்படி பிஜேபி ஆட்சியில ஆக மொத்தம் ஒண்ணு ஊழல், இல்லையா குற்றங்கள் பல, இல்லையா அதிகாரிகளை அடிக்கிறது, வீடை உடைக்கிறது, இந்த மாதிரி விஷயம்தான் நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு பிஜேபியை இந்தியா விட்டு துடைத்தெறியப்படும்னா மக்கள் உங்க கையில தான் இருக்கு. நீங்க அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எந்த தலைவரை சூஸ் பண்ணணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த தலைவரை சூஸ் பண்ணுங்க. நம்முடைய நாடு முன்னேறும், நாட்டுடைய மக்களும் முன்னேறுவார்கள். நாட்டு மக்கள் முன்னேறினாதான் நாடு முன்னேறும். ஆனா மோடி அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு, நம்ம இந்தியா நாட்டை வல்லரசு ஆக்குவோன்னு மேக் இன் இந்தியா திட்டமெல்லாம் கொண்டு வந்திருந்தாரு. ஆனா இது மேக் இன் இந்தியாவே கிடையாது, மேக் இன் அசம்பிள்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஏன்னா சைனாவிலிருந்து இப்போ இறக்கக்கூடிய பொருள்கள்லாம் இங்க வச்சு அதை அசம்பிள் பண்ணி விற்கிறாங்க. நம்ம நாட்டுல என்னைக்கு உற்பத்தி பண்றது, உற்பத்தி பண்றதுக்கான பணத்தை நம்ம செலவழிக்க ஏதோ ஒன்று கட்டணும்னா அந்த பணமெல்லாம் இப்படி பிஜேபியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்கிட்ட போதா? இப்படிங்கிறப்பட்ட பல்வேறு கேள்விகள் இப்ப மக்கள் மத்தியில் எழும்பியிருக்கு. இதற்கெல்லாம் பிஜேபி நிச்சயமா அந்த பணம், அந்த மினிஸ்டர் வந்து சொல்லணும், அந்த பணம் எப்படி வந்தது அப்படின்னு அந்த மினிஸ்டர் வந்து சொல்லணும். அப்படி சொல்லலையா போலீசார் நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் மக்களுடைய கருத்தா பார்க்கப்படுகிறது. ஆக இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும்
சொல்லி தொலை மூதேவி.
ஒரு பக்கம் வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இவரோட வீட்டுல இவ்வளவு பணம் இருந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.